ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஏரியில் மீன் பிடிக்க போகலான்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டில் ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா சூளா வலை நல்லா வேலி மாதிரி சுற்றி வச்சுருந்தாங்க, யாரும் உள்ளே போகாம இருக்கிறதுக்கு. அந்த வலை பார்த்தீங்கன்னா தென்னை மரத்தை சுற்றி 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 வச்சுருந்தாங்க. நாமளும் அந்த வலையை எடுத்து நாமளும் கையில் நல்லா சுற்றி சுற்றி சுற்றிக்கிட்டு எடுத்துகிட்டு போகிறப்பலான்னு சொல்லிட்டு சுற்ற பார்த்தோன்னா அது பாட்டுக்கு பாம்பு மாதிரி ரொம்ப நீளமாக போயிட்டு இருந்துச்சு. அந்த வலையை எடுத்து சுற்ற சுற்ற வலை மொயவே இல்லைங்க. அதை எடுத்து சுற்றிக்கிட்டு நாம கிளம்பி போகலான்னு சொல்லிட்டு சுற்றினா நமக்கு சுற்ற சுற்ற சரியான டயர்டாயிருச்சுங்க. அப்புறம் அதை எடுத்துகிட்டு புறப்பட்டு நாமளும் போகலான்னு சொல்லிட்டு அடிக்கிற வெயிலில் என்ன பண்ணுறதுனே தெரியலைங்க. சரி சில்லுன்னு தண்ணி கொஞ்சம் குடிச்சிட்டு நாமளும் கிளம்பி போகலான்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்துகிட்டு புறப்பட்டேங்க. போயிட்டு சைக்கிள் எடுத்துகிட்டு சைக்கிள் கூடையில் வச்சுட்டேங்க. சைக்கிள் கூடையில் வச்சுட்டு அப்படியே சைக்கிள் எடுத்து அழுத்திட்டு போயிட்டு இருந்தால் சரியான வெயில். என்ன வெயிலுங்க, வெயில் தாங்கவே முடியல, அவ்வளோ வெயில் அடிக்குது. நம்ம பாட்டு புறப்பட்டு போயிட்டு இருந்தோம். இதாங்க போகிற வழி பாருங்க, கரடு முரடான பாதையில் பூந்து நாங்கள் பாட்டுக்கு போயிட்டுருக்குறோம். சுற்றியும் வெறும் சொட்டை காடாக இருக்குதுங்க எங்கள் ஊர் ஃபுல்லாக.
இதான் ஒரு 150 வருஷம் இருக்கும் மக்களே நம்ம புளிய மரம் வச்சு. பார்த்துக்கோங்க. ஊருக்குள்ளே வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது ஏரிக்கு. ஊருக்காரங்களே என்ன சொல்ல போகிறாங்கன்னே தெரில. ரெண்டு பேரும் கிளம்பிட்டோம். அடி விழுவும் அப்புறமேட்டு. மக்களே, எங்கள் மாமாட்ட பையனை கூட்டியாச்சு. எங்கள் அண்ணன் கிளம்பிட்டார். அவ்வளோதான், ஏரிக்குள்ளே வந்து விட்டாச்சு. இந்த வழியாக போ ஏரிக்குள்ளே. ஏ அங்கே போய் போயிரு, மினி கோயில் போய் சுற்றிட்டு வந்துடா. பூங்க மரத்தை நிறுத்திடலாம். மக்களே கிளம்பியாச்சு, ஏரிக்குள்ளே வந்தாச்சு. பார்த்துக்காங்க. ஏரியில் ஒவ்வொரு மீன் 200 கிலோ வருதுன்னு சொன்னாங்க. ஏரி பார்த்துக்காங்க. அங்கே போயிரு. ஆ இதான் எங்கள் ஏரி. இதான் எப்போ போல் சரக்கு அடிக்கும் இடம். கிளம்பியாச்சு. இதான் நாங்கள் வந்த கிணத்துல குதிக்க வேண்டிய இடம். ஆ ஏரி கறியா எங்கள் அண்ணங்கார சுற்றி சுற்றி கொண்டு வர்றாரு. நீ ஏரில் மீன் கொண்டு வர்றார். ஆ, ஏரிக்குள்ளே இறங்கி கொண்டே இருக்கிறோம்.
ஏய் குமார, ஏரி தண்ணியா கேட்டீங்க.
ஆ. அதான் பாரு.
எல்லாம் வத்தி போச்சு.
ஆ.
எல்லாம் வலைய விட்டு அடிச்சிட்டாங்களா?
வலைய இந்த பையனை நேற்று 100 கிலோ பிடிச்சான் நம்ம ஏரியில. ஆ ஆ.
சரி சரி. என்ன பொரிச்செல்லாம் ஃப்ரிட்ஜில் போட்டு வீட்டுல கொடுத்தியா, பக்கத்து வீட்டுக்கு எழுதி கொடுத்தியா? சரி சரி. வந்துட்டோம் வந்துட்டோம் பாட்டுக்கு.
பாட்டுக்கு வந்தாச்சு மீன் பிடிக்க.
சும்மா வலி பிடிக்க விட்றாரா? ஏய், இதான் மீன் பிடிக்க போற குட்டை.
மக்களே, என்ன மக்களே, இவ்வளோ பெரிய குட்டையை கூட்டி வந்துட்டீங்க? கடலை கூட்டி போவீங்கன்னு நினச்சேன், நம்ம ஏரிக்கு நவுண்டு குட்டையை எடுத்து கூட்டி வந்துட்டீங்க எங்களை.
சரி, இப்போ இதெல்லாம் பிடிக்கணும் இப்ப.
ஆ மக்களே.
வலைப்படி வலைப்படி விரி. வலை விரிக்கிறோம், நொறுக்கி எடுக்கிறோம். எந்த பக்கம் நேரம் தூக்கி பாரு.
இவ்வளோ பெரிய வேலையா? பாதி இருந்தா போதும்.
தான் பாரு, மீன் பிடிக்கிற மீனவனுக்கு தான் தெரியும்.
ம், புடி தானே. இது மேலே போடலாமா?
ரெண்டு.
இது மேலே எடுக்கட்டும்.
ம்.
அதை மட்டும் உள்ள விட்டு அடிச்சுக்கலாம். ஆ, ஓகே.
யார் அடிக்கிறது?
நீ நானுமா?
நான் இறங்கலான்னு.
யா.
தண்ணி.
ஏன் சுபாஷ், தண்ணி ஊற்றிதாமா கிணத்துல போய்.
ஆஹா, கம்முன்னு இரு.
விரி.